Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி திதி. இந்த டிசம்பர் இருபத்தாறு யாராலேயுமே மறக்க முடியாத ஒரு நாள். ஸோ இந்த சுனாமி வந்து நம்ம எல்லாத்தையும் புரட்டி போட்ட ஒன்று. இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே சென்னை மக்களுக்கு கொஞ்சம் பயம்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டவுன் சவுத்தில் இருக்கிறவங்களுக்கும் டிசம்பரா அப்படிங்கிற ஒரு அச்சம் எப்பொழுதுமே இருக்குது. அது நம்மளுடைய இந்தியாவினுடைய ஒரு வாஸ்து இதுவாக என்னன்னு தெரியல. இந்த சனி பெயர்ச்சி பாருங்கள். பொதுவாக சனி பகவான் வந்து அவரினுடைய இடம் வந்து தெற்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த தென்னகத்தில் வந்து நமக்கு சென்னையில் ஃப்ளட்ஸ் இதுன்னு வந்தால் கூட பெரிய அளவுக்கு புரட்டி போட்டது சவுத் சைட் தான். ஸோ இந்த சனி பெயர்ச்சியினுடைய பாதிப்புகள் இன்னும் எத்தனை நாளைக்கு நமக்கு இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து ஒரு ஸ்கெப்டிக்கலான ஒரு இஷ்யூ தான். ஸோ இன்றைய நாள் இந்த பௌர்ணமி வந்து நமக்கு பொதுவாக உலகத்திற்கே ஒரு ஏன்னா ஆருத்ரா தரிசனமும் இல்லையா, இன்றைக்கி மிருகசீரிஷத்தில் சந்திரன் இருக்கார், திருவாதிரைக்கு வரைச்சி அது ஆருத்ரா தரிசனம். ஸோ சிவனின் தாண்டவம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்கள், குருவின் வாசம் ராசியில் இருக்குது. இன்றைய நாள் பௌர்ணமி திதியும் கூட. ஸோ செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு புதன் சுக்கிரன் செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் கொஞ்சம் கணவன் மனைவி இல்லைன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் எல்லாம் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. இன்று பௌர்ணமி திதியாக இருக்கிறதுனால அம்பாள் லலிதா சகஸ்ரநாம பாராயணமோ இல்லை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் வழிபாடோ ஏதோ ஒரு அம்பாளுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்வது ரொம்ப ஒரு முக்கிய பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த புதன் சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தாலே லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கடன் தொல்லைகள் இருக்கிறவங்க, இல்லை எனக்கு இன்னும் வியாபாரம் நல்லா வரணும்னு நினைக்கிறவங்க, பைசாவை யாராவது வேண்டாம்னு சொல்லுவோமா? அதனால் இன்றைய நாளில் இந்த மேஷராசி நேயர்கள் எட்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் செவ்வாயும் ராசிநாதனும் இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடுகள் செய்வது நல்லது. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த மாதிரி எங்கேயாவது இருப்பாங்க இல்லையா, ஒரு நிலநடுக்கம் இல்லைன்னா ஒரு ஹெல்த் இஷ்யூஸில் இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்வந்திரியை பிரார்த்தனை செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு டே. ஸோ இன்றைக்கி யாருக்காவது வெட்டிங் ஆனிவர்சரி இருக்குது, இல்லை வந்து இன்றைக்கி உங்களுடைய, ஏன்னா நீங்கள் கேட்கலாம் மார்கழி மாதத்தில் யாருக்கு வெட்டிங் ஆனிவர்சரி இருக்கும்னு. நிறைய பேர் இப்போல்லாம் மார்கழி மாதமும் கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இன்றைய நாளில் உங்கள் பிறந்த நாளோ இல்லை வெட்டிங் ஆனிவர்சரியோ எந்த ஒரு நல்ல விசேஷங்கள் நாளாக இருப்பின் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்டிக் டே. ஸோ நல்ல ஒரு டின்னர் போகலாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷமான நாளாக அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்லாவே இருக்கும். இந்த புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது ஏழாம் இடத்தில் இருப்பதனால் ரிஷபராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்னைக்கு பௌர்ணமி திதியாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையை விட்டுருங்க, கிழமையை பார்க்காதீங்க. பௌர்ணமி திதியாக இருக்கிறதுனால ஏதாவது முயற்சி பண்ணலாமா, ஜாதகம்லாம் கேட்கலாமா, அனுப்பலாமா, ஏதாவது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சியில் தாராளமாக எடுக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், ராசியில் சந்திரன், ஏழாம் இடத்தில் சூரியன், ஆறாம் இடத்தில் நமக்கு புதன் சுக்கிரன் செவ்வாய். ஸோ நல்ல தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. குரு பகவான் லாபத்தில் இருக்கிறாரு. ஸோ நிறைய பேருக்கு செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இன்றைக்கும் நீங்கள் போய் தங்கம் வெள்ளி வாங்கலாம். ஸோ நேற்றுக்கு விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க, நான் லேட் ஆகிடுச்சு உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி அதுக்கான முயற்சி எடுக்கலாம். இன்று ஐஸ்வர்யங்கள் சேர்ந்த ஒரு நாளாக அமைகிறது. மகாலட்சுமியினுடைய வழிபாடு, இந்த பௌர்ணமியில் வந்து லலிதா சகஸ்ரநாமம் செய்கிறது, இல்லை கோவிலுக்கு போய் தாமரை கொடுக்கறது பெருமாளுக்கு, தாயாருக்கு வந்து நீங்கள் மாலை கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது ரொம்ப மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று லாபங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஸோ புதிய வேலைக்கெல்லாம் முயற்சி பண்ணணும், அஷ்டம சனியெல்லாம் விட்டுருது, இப்போ எனக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சுன்னா உண்மையிலேயே நல்ல நேரம் வந்துருச்சு. ஸோ முயற்சிகள் எடுங்க, வெற்றி கிடைக்கும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு விரயத்தில். அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்காக இன்றைக்கி செலவு பண்ணணும். அதுவும் லீவ் டைம் வேறு. ஸோ பசங்க வந்து நீங்கள் பத்து ரூபா செலவு பண்ணணும்னு நினச்சா நூறுரூபா செலவு பண்ணுற மாதிரி வைப்பாங்க. அதனால் டென்ஷன் இல்லாமல் குழந்தைங்களுக்காக இந்த செலவுகள் எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை. ஊர்லேருந்து ஏதாவது சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து நீங்கள் செலவு பண்ணணும். இந்த கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்று விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இது நம்ம நல்ல விரயங்களாகவே எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நாளில் விநாயகரினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. ஸோ செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியில் இன்று விநாயகரை வழிபாடு செய்ய இந்த கிரக சேர்க்கைகள் மற்றும் கிரக மாற்றங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு சூரியன் என்னுடைய ஸ்தானம் மற்றும் இந்த நாலுல வந்து செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்கார் இல்லையா, வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்கணும், இல்லை மாற்றணும், இல்லை இதற்கெல்லாம் நம்ம ஏதாவது போய் பார்த்துட்டு வரலாமான்னா அதற்கான முயற்சி எடுக்கலாம். ஒரு ஆர்க் ஆர்கிடெக்டை போய் பார்க்கணும் பிளானிங்க்கு, இல்லை வீடை ரியல் எஸ்டேட் பர்சனை போய் பார்க்கணும். இதெல்லாம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி நாலுல இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாம். இன்றைய நாளில் அந்த முயற்சிகள் எடுக்க உங்களுக்கு வெற்றிகள் உண்டு.
கன்னிராசி நேயர்கள், இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த கிரக சஞ்சாரங்கள் வந்து நமக்கு நல்ல குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது மற்றும் திருமண யோகங்களை கை கொடுப்பது, இப்படி பல சுபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த கேது ராகுவும் கொடுப்பார்கள். என்று விநாயகரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியாக இருப்பதனால பெண் தெய்வ வழிபாடுகளும் மற்றும் துர்கைக்கு இன்று ராகு காலத்தில் தீபம் ஏற்றும் பொழுது கிரக சஞ்சாரங்களினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்கள், ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து செவ்வாயோடு இருக்கிறதுனால குடும்ப சௌக்கியங்கள் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் சரியாவது, இது எல்லாமே நமக்கு மனசிற்கு திருப்தியாக இருக்கும். இப்போ சமீபத்தில் உங்கள் வீட்டை விட்டு போயிட்டாங்க பசங்க, கோச்சின்னு போயிட்டாங்க, இல்லை அப்பா அம்மாட்ட பேசுறதில்ல, இல்லை அப்பா அம்மாவுக்கு இது வரைக்கும் பணமே கொடுக்கல, என்னை வந்து ஹோமில் பார்க்கவே இல்லை, அப்படியெல்லாம் சஞ்சலப்பட்டவர்களுக்கு நல்ல செய்திகளும் மற்றும் பிள்ளைகளினுடைய வருகை மனதிற்கு சந்தோஷத்தையும் தரும். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இவர்கள் விநாயகருக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைக்கி விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். பல மாதங்களாக நம்ம சில வேலையெல்லாம் பண்ணணும்னு நினைப்போம். அதுவும் இந்த சேரிட்டி ஒர்க்லாம் பண்ணணும்னு நினைப்போம். நம்ம போய் இந்த விஷயத்தை போய் ஒருத்தவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு. ஸோ நமக்கு சோஷியல் சர்வீஸு, இந்த சேரிட்டி ஒர்க்கு, இதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம விட்டு போன விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது ஒரு மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம பேரு புகழுக்காக பண்ணுறோமோ இல்லையோ, மன திருப்திக்காகவும் ஆறுதலுக்காகவும் செய்வோம். ஸோ அந்த மாதிரி இன்னை இன்றைய நாளில் யாருக்காவது நீங்கள் போயிட்டு வஸ்திரதானம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, இல்லை நீங்கள் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்ததை விட்டு போயிடுச்சுன்னா அதை போய் இன்றைக்கி நம்ம பார்த்து பண்ணுறது, அதெல்லாம் இன்றைய நாளில் நமக்கு மன ஆறுதலையும் திருப்தியும் தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு உகந்த நாளாக அமைகிறது. குறிப்பாக இந்த விருச்சிக ராசி பெண்கள் வந்து இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்குல்ல, இப்போ சமீபத்தில் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து போயிருக்கு, நான் வந்து ப்ரெக்னென்சி எதிர்பார்த்துட்ருக்கேன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அலையாமல் வீட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய இந்த ப்ரெக்னென்சி கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். புதன் சுக்கிரன் செவ்வாய் கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசிக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை தூக்கத்தை கெடுக்கும். பத்தாம் இடத்துல கேது வந்து கொஞ்சம் ஏழரை சனி விட்டுருச்சு, இருந்தாலும் வேலையில் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கே, நமக்கு வேலை போயிடுமோ, இல்லை வேலையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமோன்னு நடக்காத ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம நினச்சி பயந்துன்னு இருப்போம். அந்த மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு தேவையற்ற பய உணர்வுகள் மனதை போட்டு சஞ்சலம் செய்யும். சப்தமத்தில் சந்திரன், அதனால் எட்டுக்குடைய செவ்வாய் புதன் சுக்கிரனோடு இருக்கும் பொழுது சின்ன சின்ன வீட்டு விஷயங்கள், சின்ன சின்ன பசங்க விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு தூக்கமின்மையை கொடுக்கலாம். எந்த விதமான டென்ஷனும் வேண்டாம், எல்லாமே நல்லபடியாக இறைவன் அனுகிரகத்தில் நடக்கும். மார்கழி மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியில் ஆண்டாளின் தரிசனம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதை செய்யும். கோவிலில் வந்து கருடனுக்கு போயிட்டு இன்னைக்கு விளக்கம் ஏற்றுங்க, மன சஞ்சலங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு சனி பகவானின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மனது நிறைவை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள், குடும்ப சண்டைகள் இது எல்லாம் தீரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். ஆறாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதுனால சுப செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு அனுகூலமாகவே அமைந்திருக்கிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் செவ்வாய் நமக்கு சுப செலவுகளும் தன லாபத்தையும் கொடுக்கும். இன்று மகர ராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்கலாம். கந்தசஷ்டி கவசம் படிப்பது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமையும். இன்றைய நாளில் மன சஞ்சலங்களும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு நாலு கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் அமைந்திருப்பதனால புதிய வியாபார முயற்சிகள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு மாற்றுவது வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது, இது சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திக்கலாம். எடுத்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியில் பைரவரை வணங்கலாம். மேலும் சரபேஸ்வரரை வணங்கும் பொழுது இன்று உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவு உண்டு. ராசி ராகு கேது மற்றும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி விரயத்தை கொடுத்தாலும் கூட மன சஞ்சலங்கள் தீரும். குழந்தைகளால் ஏற்பட்ட சண்டைகள் மற்றும் குழந்தைகளின் விஷயத்தில் ஏற்படக்கூடிய இந்த மன சஞ்சலங்களுக்கு இந்த நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வுகளும் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
இன்று பௌர்ணமி தினம். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் பெற்ற மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசம் செய்வதால் என்ன பலன்?
இன்னைக்கு வந்து இந்த செவ்வாய்க்கிழமை சேர்ந்த பௌர்ணமி வந்து ரொம்பவுமே ஒரு விசேஷம். அதுவும் இல்லாத மார்கழி மாதம் பௌர்ணமி வந்து நம்ம ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவோம். இந்த ஆருத்ரா தரிசனம் மறுநாள் தான். நாளைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம். திருவாதிரையில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடியது. இன்னைக்கு மிருகசீரிஷத்தில் சந்திரன் இருக்கிறார். சாயந்தரம் நைட் வரைக்குமே மிருகசீரிஷத்தில் தான் இருக்கார். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தான் அதிபதி.
ஸோ இந்த ஆறாம் இடத்துலையும் செவ்வாய் ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து சந்திரன் ராசியிலேயே இருக்கிறது. இப்போ நான் சொன்னேன் புதன் சுக்கிர யோகத்தில் நீங்கள் வந்து தங்கம் வெள்ளி வாங்குறது நல்லது அப்படின்னு. ஸோ மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐஸ்வர்யம் வரணும் அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இல்லை நீங்கள் போய் வெள்ளி தங்கம் வாங்கலாம். இல்லை பெருமா கல்யாணம் ஆகலையா நீங்கள் போயிட்டு ஆண்டாளுக்கு மாலை சாத்தி வாரணம் ஆயிரம் பாசுரம் படிக்கலாம். ஸோ இன்றைக்கி யாருக்கு ரொம்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஜாக்பாட்டான டே. அதனால் இந்த டேயை மிஸ் பண்ணாதீங்க. என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ள தகவல்களும் மற்றும் மனதிற்கு ஒரு ரம்யமான ஒரு நிகழ்ச்சியாகவும் இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.